ஸோ நண்பா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நான் இன்றைக்கி வந்து kushka பண்ண போகிறேன் நண்பா. ஸோ பாருங்கள், புதினா, லெமன் எல்லாமே வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ கட் பண்ணணும். ஸோ இங்கே வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஒரு 3 3 கிராம் போட்டிருக்கேன். ஸோ இது ஒரு கிராம் போட்டிருக்கேன். கிராம்பு ஒரு கிராமு, ஏலக்காய் 1 கிராமு, பேலீஃப் ஒரு 2 கிராமு, இது ஒரு 3 கிராம் போட்டேன். பட்டை, ஸோ வெங்காயம் 1. ஓகே நண்பா. ஸோ கம்மியாக தான் பண்ணுறேன். 1.5 கிளாஸு ரைஸ் போட்டிருக்கேன். இந்த கப்பை இன்னொரு கப்பு. ஸோ 1.5 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ். ஓகே நண்பா. ஸோ கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பா. ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? பாருங்கள் நண்பா. வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும், உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதெல்லாம் நான் இப்படி கட் பண்ணிட்டேன். ஓகே மக்கா. ஓ பிரித்து விட்ருங்க. உப்பு போட்டுருவேன் சாத்தம் கூட அப்படியே. எதுக்கு நான் இருக்கிற சீக்கிரம் வேக்காய் வந்துடும் தண்ணி. ஸோ அதனால் எண்ணெய் நான் போடல. ஸோ நண்பா உப்பும் போட்டுடலாம் அப்படியே சேர்த்து. ஸோ தேவையான உப்பு போட்டேன், கல் உப்பு தான் போட்டுருக்கேன். ஓகே மக்கா. ஸோ இப்போ ஆயில் ஊற்றிடுறேன் நண்பா, இதோட சேர்த்து. ஸோ ஆயில் ஒரு 30 ml ஊற்றிடுறேன்.
ஸோ 30 ml ஊற்றிட்டேன். 30 to 35 இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 40 ml முடிக்க போட்டுக்கலாம். ஸோ எப்பயுமே இதை கழுவிட்டுருவேன், இதோட பூச்சிலாம் இருக்கும். ஸோ அதனால் நான் எப்பயுமே கழுவி விட்றேன். இந்த பேலீஃபும் பட்டையும் ஸோ அதை போட்டுட்டேன். போட்டுருவோம். இதுவும் போட்டுடலாம் நண்பா. கிராம்பு ஏலக்காய் 2 கிராம்பு, 2 கிராம் கிராம்பு, இது ஏலக்காய் 1 கிராம் போட்டுங்க. ஸோ வெங்காயம் வெந்துருச்சு. இதோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடலாம். இஞ்சியும் பூண்டும் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ அதுவும் போட்டுடலாம். ஸோ நண்பா, இது ஒரு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டேன். அது ஒரு 5 கிராம் போட்டுங்க. 5 to 10 போட்டுக்கோங்க. ஜாஸ்தியாக போட்டுக்கிறேன், ஸோ நல்லாயிருக்கும். ஸோ சேம் பிரியாணி மாதிரி தான். இதில் நான் கறி மட்டும் போட மாட்டேன், அவ்வளோதான் நண்பா. ஸோ நண்பா, இதில் பச்சை மிளகா ஒரு 5 நம்பர் போட்டிருக்கேன். ஸோ பச்சை மிளகா போட்டுருங்க. ஸோ பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும், ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுடலாம். ஸோ நண்பா, இதோட இது போட்டுடலாம். கொத்தமல்லியும் புதினாவும் ரெண்டுமே ஒவ்வொரு கை போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். போட்டாச்சு. இது ஒரு 3 நிமிஷம் இது வதங்கட்டும். 3 நிமிஷம் 1 நிமிஷத்தில் இதாயிரும். சரி நண்பா. ஸோ நண்பா, இதோட லெமன் போட்டுக்கிறேன். ஒரு அரை லெமன் போட்டுக்கோங்க. ஸோ ஜூஸ் மாதிரி போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி கலந்து நண்பா, இது 170 கிராம் தயிர் நண்பா. ஸோ அதை அப்படியே போட்டுறேன் நண்பா. ஸோ போட்டாச்சு. இதை அப்படியே கலக்கி விட்டுறோம்.
ஸோ அது பார்த்து வதங்குதா. இதில் நான் கொழுப்பும் சேர்த்துருக்கேன். ஸோ பாருங்கள், இதெல்லாம் கொழுப்பு. ஸோ நல்லாயிருக்கும். ஸோ வதங்கிட்டு நண்பா. ஸோ நண்பா சில்லி போட்டுரு ஒரு 5 கிராம் போட்டுக்கிறேன். அப்புறம் மல்லித்தூள் ஒரு 5 கிராம். ஓகே, ஸோ கறி பவுடர் ஒரு 3 கிராம் போட்டுங்க போதும். கறி பவுடர் ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். ஸோ திண்டுக்கல் பிரியாணி மசாலா அது ஒரு 5 கிராம் போட்டுக்கலாம். அவ்வளோதான் நண்பா. அப்படியே கேக் பண்ணிட்டு கரம் மசாலா ஒரு 5 கிராம் போட்டுக்கிறேன். அது போட்டாச்சு. ஸோ ஒரு 5 நிமிஷம் மசாலா பிடிக்கிட்டு நல்லா அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பா லைட்டாக தண்ணி ஊற்றிங்க, இல்லை அடி பிடிச்ச மசாலா போட்டுருந்தனால. ஸோ அதில் தண்ணி லைட்டாக ஊற்றிக்கிறேன். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா அடி பிடிக்காது. அவ்வளோதான். இது வெந்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி ரைஸை ஏற்றிட்டோம்னா. ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ மசாலா நல்லா வெந்துருச்சு நண்பா. ஸோ நான் தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ இந்த கிளாஸில் தான் போட்டிருக்கேன். ஒன்றரை கிளாஸ் வந்து இது போட்டிருக்கேன், பாசுமதி ரைஸு. ஸோ இதுக்கு நான் இப்போ ஒரு கிளாஸ்க்கு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றணும். ஸோ ஒரு 2.5 லிட்டரு தண்ணி ஊற்றிக்க வேணும் தான். இப்போ நான் ஒரு 2.5 கிளாஸ் ஊற்றிக்க வேணும் தான். ஓகே நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ இது 2 கிளாஸ். ஸோ உப்பு இருக்கா கூட பார்த்துக்கலாம். கண்டிப்பாக உப்பு இருக்கா கூட நான் பார்த்துக்கிறேன். அப்படியே உப்பு கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது உப்பு. Okay done. நண்பா கண்டினியூவாக பாருங்கள். ஸோ 2.5 கிளாஸ் ஊற்றணும்னா இந்த பாருங்கள், 2.5 கிளாஸ் தண்ணியை ஊற்றியாச்சு. ஒரு மூடிடுற தான். பாயில் பண்ணதுக்கப்புறம் தண்ணியை ரைஸை போட்டுற தான் அரிசியை. ஓகே நண்பா. ஸோ கண்டினியூவாக பாருங்கள். இப்போது அரிசியை கழுவிக்கிறேன் நண்பா.
ஸோ மூடியை போட்டுடலாம். ஸோ பாருங்க நண்பா, மூடியை போட்டாச்சு. ஸோ நண்பா அரிசியை கழுவுறோம். அபுகாஸ் பாஸ்மதி ரைஸு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. ஸோ அரிசி இப்படி தான் கழுவணும். போட்டு அழுத்த அழுத்தினால தானே உடஞ்சிரும் பாஸ்மதி ரைஸு. ஸோ பாஸ்மதி ரைஸு சாஃப்டாக வந்து கழுவணும். ரொம்ப போட்டு அழுத்துனீங்க உடஞ்சிரும் ரைஸு. ஸோ இது ஃபைனல். இதை எடுத்து அப்படியே போட்டுறவனு தான். இப்போது தண்ணி நல்லா சூடாகிடுச்சு, போட்டுறவனு தான். தண்ணி சூடாகிடுச்சுன்னு நினைக்கிறேன், சவுண்டு கேட்குது. அவ்வளோதான், ரெடியாச்சு. தண்ணி சூடாகிடுச்சுன்னு நினைக்கிறேன் நண்பா. சூடாகிடுச்சு, நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். அரிசியாக போட்டுடலாம். ஸோ நண்பா அரிசி போட்டாச்சு. தண்ணி கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்க கரெக்டாக இருக்குது. ஸோ கலக்கி விட்டுறணும். கலக்கி விட்டால் தான் ஒரு ரொம்ப கலக்காதீங்க, அரிசி உடஞ்சிரும். ஸோ லைட்டாக கலக்கணும். ஓகே நண்பா. ஸோ கண்டினியூவாக பாருங்கள். இது ஒரு 20 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் தம்மு போட்டு ஒரு 15 நிமிஷம். ஓகே நண்பா. ஸோ கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. ஸோ மூடியை போட்டுடலாம். மூடி போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ இது ஒரு 15 to 20 minutes boil பண்ணலாம். பாயில் ஆகட்டும், ரைஸ் கொஞ்சம் குக் ஆகிடும். ஓகே நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ நண்பா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போது தம்மு போட்டுறோன்னு தான் பாருங்கள். அருமையாக இருக்குது ரைஸு, பூ மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ பக்காவாக தண்ணி கரெக்டாக இருக்குது. ரைஸும் செம்மையாகிடுச்சு. ஸோ இப்போது தம்மை போட்டுறோன்னு தான் லைட்டாக சும்மா ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் தம்மு போட்டுடலாம். ஓகே நண்பா. ஸோ அருமையாகிடுச்சு. இது மேலே அப்படியே கொத்தமல்லி அப்படியே கார்னிஷ் மாதிரி போட்டு விட்டுடலாம்.
ஸோ நண்பா, இப்போ தம்மு போடுறேன், எப்படியும் கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இதே தான் பிளேட் வச்சு மூடிடுறது. ஸோ இதில் வெயிட்டு, ஸோ வெயிட்டை வச்சுட்டாச்சு. கிரிப்பாக உட்காந்துக்கும் வெயிட்டு. ஸோ இதுதான் தம்மு. ஸ்லிம்மில் வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். பாருங்க, ரொம்ப ஃப்ளேம் சிம்மில் வச்சுருக்குறேன். ஓகே நண்பா. ஸோ ஒரு 10 நிமிஷம் ஆஃப் பண்ணிடுறாங்க நண்பா. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணணும். ஓகே நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். இன்னும் நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன். ஓகே மன் நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பனே பண்ணக்கூடாது. ஒரு 25 மினிட்ஸ் ஆஃப் பண்ணு, 10 நிமிஷம். ஓகே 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 நண்பா. ஜசாக்குல்லா கார். ஸோ நண்பா ரெடி ஆகிடுச்சு. பார்த்து எடுக்கணும். பாருங்கள், பக்காவாக இருக்குது. தம்மு கட்டியாச்சு. நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். 10 நிமிஷம் கழித்து எடுத்தாச்சு. ஸோ இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு நண்பா. ஸோ நண்பா, ஸோ மக்களே, kushka ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் கொஞ்சம் கொழுப்பும் போட்டிருக்கேன். ஸோ அதனால் கொழுப்பு இருக்கும், லைட்டாக 2-3 கறியும் இருக்கும். அதோட பாருங்க நண்பா, செம்ம டக்கராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ kushka பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. பாஸ்மதி ரைஸு நண்பா. சட்னி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதுவும் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஓகே நண்பா, பிஸ்மில்லா. ஸோ பாருங்கள், சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் நண்பா. ஸோ பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாகிடுச்சு. செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கம்மியாகிடுச்சு, அதனால் கொழுப்பு மட்டும்தான். ஸோ வேறு விதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மசாலாலாம் செம்ம இறங்கி செம்மையாக இருக்குது நண்பா. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா. ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. ஓகே நண்பா, ஜஸாக்கல்லாஹ்.